ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to SGN TALKS. இன்றைக்கி siragadikka aasaiயில் ஸ்ருதி அம்மா விஜயா பார்க்குறதுக்காக வராங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, எங்கள் ஸ்ருதி வீட்டுக்கு வரவே மாட்டாளோன்னு நினச்சி ரொம்ப பயந்துட்டு இருந்தேன், நல்ல வந்துட்டு அவள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஸ்ருதி அம்மா அப்படியே அப்பட்டமாக போய் புழுவுறாங்க. அவள் எங்கே வந்தா, நான் தான் வந்து அவளுக்கு அட்வைஸ் பண்ணி போன்னு சொல்லி அனுப்பி வச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜயா அப்படியே சம்மதி ரொம்ப சந்தோஷம்னு சொல்கிறாங்க. அந்த டைம் பார்த்து பூ வாங்குறதுக்கு ஒரு அம்மா வராங்க. பூக்காரம்மா பூக்காரம்மா சொல்லி கூப்பிட்றாங்க. அப்படி என்ன இந்த வார்த்தையில் பெரிய INSULT கண்டுபிடிச்சாங்கன்னு தெரில. விஜயாவுக்கு பயங்கர இன்சல்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை பக்கத்தில் உட்காந்துருக்க சம்மந்தி அம்மா வேற ரொம்ப நக்கலாக வேற சிரிக்கிறாங்க. ஒரு வழியாக அந்த அம்மாவுக்கு பூ கொடுத்து அமுச்சு வச்சுட்டாங்க. ஸ்ருதி அம்மா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்பும் போது எனக்கு ஒரு 4 முழம் பூ கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவங்க தான் ஏற்கனவே இன்சல்ட்டாக இருக்காங்களே, இன்னும் அதிகமாக இன்சல்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. உடனே பூ முழம் போட்டு கொடுக்குறாங்க. ஸ்ருதி அம்மா போகிறப்ப வேற நீங்களும் நல்லா தான் முழம் போடுறீங்க, பேசாம மீனாக்கு நீங்களே ஒத்தாசையாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. விஜயாவுக்கு பயங்கரமாக INSULT தாங்க முடியல போல் உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரோஹிணி, என்னை எப்படிலாம் திட்டினீங்க, இப்போ நல்லா வாங்கி கட்டிக்கோங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஏற்றி விடணுமே சொல்லிட்டு விஜயா கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏதோ பிளான்லாம் போடுறாங்க பூக்கடையை க்ளோஸ் பண்ணுறதுக்கு. என்ன நடக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.